ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. வாராகி வழியே உன் வழி தங்கமே. என் பாதம் தொட்டு விட்டாயா? மிக மிக அவசர செய்தி தங்கமே. என்னை தொட்டு விட்டு உள்ளே வா. நிச்சயமாக நாளைய விடியலில் நல்ல செய்தி ஒன்று கேட்பாய். கேட்டதும் நன்றி கூற இந்த வாராகி தாயை நோக்கி ஓடோடி வரப்போகிறாய். இப்போது இந்த பதிவை கேட்டு நிம்மதியாக தூங்கு, மன நிறைவோடு தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கு, சந்தோஷமாக தூங்கி எழு தங்கமே. என் செல்ல பிள்ளையே, எதன் மீதும் நீ ஆசைப்படுவதில் தவறில்லை. அதற்கு நீ அடிமையாகாத வரை. பேசி பயனில்லாத போது உன் மௌனம்தான் சிறந்தது. நல்லா தெரிஞ்சிக்கோ. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவுதான் சிறந்தது. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்ப வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நீ மட்டும் மாறவே கூடாது. மனம் தளரக்கூடாது. மற்றவர்கள் மாற்றவும் நீ விடக்கூடாது. அதனால் தான் அவசர செய்தியை கூற வந்தேன். இந்த அவசர செய்தியை மனதில் ஏற்றுக்கோ. வாராகி வழி என் வழி என்று என் பாதத்தை தொடு. நிச்சயமாக நான் சொல்வதையெல்லாம் கேட்பாய். கேட்டால் நிச்சயம் உன் வாழ்வில் சிறக்க வாழ்வாய் தங்கமே. வாழ்க்கையில் ஒருவரை தூக்கிவிட்டவர்களை விட தூக்குவது போல் விட்டவர்களே இங்கு அதிகமாக உள்ளனர். என் வைரப்பிள்ளையே, உன்னை பார்க்க வருகிறேன். நீ இனி சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இனி உனக்கு நல்ல காலம்தான். உனக்குள் இந்த வாராகித்தாய் இருக்கும்போது நீ எதற்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? அந்த எண்ணமே தவறானது, ஆபத்தானதும் கூட. எல்லா சுமைகளையும் என்னிடம் வைத்து விட்டாய்தானே, பிறகு ஏன் இவ்வளவு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? பார், உன்னை சுற்றியுள்ள அனைவரும் ஒவ்வொரு விதமான கஷ்டமான சுமைகளை சுமந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சுற்றியுள்ள உறவுகள் உன்னிடம் வந்து பேசும்போது அவர்களுடைய குறையை சொல்கிறார்கள் தானே. அவர்களுடைய குறை என்பதை விட அவர்களுடைய கஷ்டத்தை, பிரச்சனைகளை சொல்லி பகிர்கிறார்கள் தானே. அப்போது நீ நினைத்து கொள்ளும் அவர்களுக்கு நாம் எவ்வளவோ தேவலை என்று. உனக்கு சிறியதாக இருக்கும் பிரச்சனை பிறருக்கு பெரியதாக இருக்கும். ஆனால் அவர்களுக்கோ சிறியதாக இருக்கும் பிரச்சனை உனக்கு பெரிய பிரச்சனையாக தெரியும். உன் வாழ்வில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்த துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் வெற்றி காண முடியும். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் பல பல ரூபத்தில் வரலாம், பல வழிகளில் வரலாம். நிச்சயம் உனக்கு பல தடைகள் வரத்தான் செய்யும். அதை கண்டு பயப்படக்கூடாது. தைரியமாக நம்பிக்கையோடு உன் இலக்கை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. கடமைகளிலிருந்து ஒரு நாளும் என் பிள்ளை தவறக்கூடாது. இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. என் பாதத்தை தொட்டுள்ளாய். பாதம் பணிந்து விட்டால் உனக்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து தருவேன்.
நீ நினைத்தது வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல் நடைபெறும். நம்பிக்கையோடு இந்த வாராகித்தாய் இருக்கிறாள் என்று நம்பி நான் கூறும் வார்த்தைகளை மட்டும் பின்பற்று. உன் வாராகித்தாய் சொல்வதை கேட்பாய் என்று நம்புகிறேன். நீ எதையெல்லாம் உன்னை வந்து சேர வேண்டுமோ அவையெல்லாம் உன்னை வந்து சேரப்போகிறது. எல்லாமே தெளிவு பெற்ற பின் உன் வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலமாக இனி பிறக்கப் போகிறது. இது என்னுடைய சத்தியமான சத்திய வாக்கு. வாராகித்தாய் என்றால் என் தாய்தான், என்னுடைய வாராகித்தாய் என்று நீ சொல்லிப்பார். உனக்கு சத்திய வாக்கை சத்தியமாக நிறைவேற்றுவேன். நீ வெற்றியின் உச்சத்தை அடையப் போகிறாய். நீ என் அருள் பெற்ற குழந்தை, என் அன்பு பெற்ற குழந்தை, என் ஆசி பெற்ற செல்ல குழந்தை. உனக்கு வெளியில் உள்ள கஷ்டங்களை காட்டிலும் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் தான் மிகப்பெரிய கொடுமையான வலியை தருகிறது. சாதாரண வழி அல்ல, கொடுமையான வலியை தருகிறது. நீ முழுவதும் உன் சக்தியை இழந்து விட்டது போல் எண்ணிக்கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதை கேள், உன் வாராகித்தாய் சொல்வதை முழுவதுமாக கேள். மற்றவர்களிடமிருந்து நீ எதையும் எதிர்பார்க்க கூடாது. மற்றவர்களுக்காகவே நீ எப்போதும் ஏங்கிக் கொண்டு நிற்கிறாய். கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய். வேண்டாம் தங்கமே, உன் சுயமரியாதை தான் உன்னை காப்பாற்றும். உன் வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உனக்கு ஏற்பட்ட பாதிப்பை நான் சுலபமாக சரி செய்கிறேன். உனது பிள்ளைக்காக என்னென்ன வேண்டிக் கொண்டாயோ அதையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன். நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. இப்போதுள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ விடுதலையாகி விடப் போகிறாய். உனக்கு அனைத்திலும் யோகம் கிடைக்கும் படி நான் செய்வேன். இந்த வாராகி தாயை நம்புவாய் தானே? உன் நம்பிக்கையை தளரும்படி செய்திகள் வந்தால் நீ தைரியமாக இரு, பயப்படக்கூடாது. வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றத்தான் செய்யும். எதை கண்டும் பயப்படக்கூடாது. உன்னிடம் உன் வாராகித்தாய் இருப்பதை மறந்து விடாதே. நான் பார்த்து கொள்கிறேன். நீ கண்ட வலிகளும் துன்பங்களும் அலைச்சலையும் நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். நன்றாக ஞாபகம் வச்சுக்கோ. உன்னிடத்தில் ஒன்று நடக்கலைனா அதை விட மேலான உயர்ந்த உயர்வான விஷயம் நடக்கப் போகுது என்றுதான் அர்த்தம். நம்பிக்கையோடு நீ பொறுமையோடு இரு. அதனால் எல்லாம் சரியாகிவிடும். இந்த வாராகித்தாய் இருக்கிறாள் என்பதை நீ நம்பணும். வாராகித்தாய் எப்போது நான் செய்வேன் என்று பொறுமையாக இருக்கணும். எதற்கும் பயப்படக்கூடாது. ஏன்னா நீ என் பிள்ளை, என் அன்பு தங்கமே. நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியினை நோக்கி இன்றைய பொழுதினை நம்பிக்கையோடு துவங்கினாய் தானே? அப்போ நீ நம்பிக்கையோடு தூங்கு. என் பாதத்தை இறுக பற்றிக்கொள். திரும்பவும் என்னை தொட்டுவிடு. நிச்சயமாக உனக்கு நல்ல செய்தி செவியில் கேட்பாய்.
ஏன்னா நீ மனம் நொந்து இருக்கிறாய். அதனால் தான் இந்த தூங்க போகும் முன் இந்த பதிவை உன் கண் முன் காண்பித்தேன் தங்கமே. சாதாரண வாழ்க்கை வாழப்போவதில்லை, ஒளிமயமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசிச்சாலும் அதில் உனக்கு விடை தெரியாத கேள்விதான் கிடைக்கும். எப்போதும் சிரிப்பவர்களின் நெஞ்சில் சில வஞ்சகங்கள் இருக்கத்தான் செய்யும். நீதான் கவனத்தோடு இருக்கணும், பயப்படக்கூடாது. உன் வாராகி தாய் உன்னோடு தான் இருக்கிறேன். ஒவ்வொரு நிமிடமும் நொடியும் நான் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். உன் வாராகி தாய் உன்னோடு தான் இருக்கிறேன். அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று மட்டும் எண்ணிவிடாதே. உன் மனம் வேதனை அடைவதை நான் பார்த்து கொண்டேன். நான் சொல்வதை கேள், நம்பிக்கை வை, பொறுமையாக இரு. நான் உன்னை முன்னோக்கி அழைத்துச் செல்வேன். என்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் அதில் நீ செல்லப் போகிறாய். 1000 பேரிடம் சென்று நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவப்போவது இந்த வாராகி தாய் மட்டும்தான். எந்த சூழ்நிலையும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன் வாராகி தாயின் பார்வை என் பிள்ளையான உன் மீதே இருக்கும். உன் கஷ்ட காலத்திற்கு கூடிய விரைவில் நான் முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன். நீ எனக்கு ஒரு படி நடந்தால் நான் உனக்கு 100 படி நடப்பேன். உன் மனது உடையும் நிலை வந்தாலும் ஒருபோதும் கலங்கக்கூடாது. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னை வெறுத்தவர்கள் முன்பே விஸ்வரூபமாக எழச் செய்கிறேன். பொறுத்திருந்து பார். உன் கஷ்டத்தை உன்னை விட நன்கு அறிவது உன் வாராகி தாய் நான் தான். கவலைப்படக்கூடாது, நான் பார்த்துக் கொள்கிறேன். துணிந்து நில். உனக்கு துணையாக உன் வாராகி தாய் வந்து கொண்டே இருக்கிறேன். கலங்காதே, எதையும் நீ வெல்வாய், வென்று விடுவாய் என் துணையோடு. எதற்கும் பயப்படக்கூடாது. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் என்பதை நம்பப் போகிறாய். கண்டதை போட்டு குழப்பாமல் என் பிள்ளையான நீ நிம்மதியாக தூங்கியெழு. உன் வாராகி தாய் இருக்கிறேன் உனக்காக. நாளைய விடியலில் பார், அற்புதமான விடியலாக இருக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.